ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது. சங்கீதம் முப்பத்தி நான்கு பத்து. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். ஜார்ஜ் முல்லர் அவர்களின் வாழ்க்கை குறிப்புகள் மிகவும் ஆச்சரியமானவைகள். ஏறத்தாழ இரண்டாயிரம் அநாதை பிள்ளைகளை வளர்த்து பராமரித்தவர் இவர். இதற்காக யாருடைய உதவியையும் அவர் நாடியதில்லை. விசுவாசம் ஒன்றே அவருடைய துணையாயிருந்தது. ஒவ்வொரு தேவைக்கும் முழங்கால்களை மடக்கி கண்களை தேவனை நோக்கி பார்க்க பழகியிருந்தார். ஒரு நாள் குழந்தைகளுக்கு காலை உணவுக்கு ஒன்றுமே இல்லை. வேலை செய்பவர்கள் முல்லரிடம் சொன்னார்கள். அவரோ மேஜையை ஆயத்தம் செய்ய சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று கதவை பூட்டி தேவனை நோக்கி முறையிட்டார். ஊழியர்கள் சாப்பாட்டு கோப்பைகளை வெறுமனே மேஜையில் வைத்து திகைத்து நின்றனர். சாப்பாடு நேரம் வாசலில் பால் கொண்டு ஒரு வேன் வந்து நின்றது. சிறிது நேரத்தில் ஒரு பேக்கரியில் இருந்து பிரெட் வந்தது. ஊழியர்கள் திகைத்து நின்றனர். பிள்ளைகள் உண்டு மகிழ்ந்தனர். முல்லரோ அமைதியாக தேவனுக்கு நன்றி செலுத்தினார். ராஜாவாக அபிஷேகம் பெற்றிருந்தும் தாவீதால் அரியணையில் அமர முடியவில்லை. போதாததற்கு சவுலின் கொலைவெறிக்கு பயந்து உயிரை காக்க ஓடிக்கொண்டே இருந்தார். அப்படிப்பட்ட சந்தர்ப்பத்திலும் சிங்கக்குட்டிகள் பட்டினியாய் கிடந்தாலும் கூட கர்த்தரை நம்புகிறவன் ஒருபோதும் வெட்கமடையான் என்று தாவீதினால் பாட முடிந்தது என்றால் அவர் அதனை நிச்சயமாக அனுபவித்திருக்கிறார் என விளங்குகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று இந்த அனுபவம் நம்முடையதாக இருக்கட்டும். கடந்து வந்த நாட்களை திருப்பி பார்ப்போமானால் கர்த்தர் நம் வாழ்வில் எப்படியெல்லாம் போதுமானவராய் இருந்தார், குறைவுகளில் எல்லாம் தேவைகளை எப்படி நிறைவேற்றினார் என்பதை நினைத்து புரிந்து கொண்டு விசுவாசத்தில் பலப்படுவோம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் எதிர்கொள்ளும் பிரச்சனை லகுவாகிவிடும்.
ஜெபம் செய்வோம்.
சர்வ வல்லமையும் சர்வ வியாபியுமான கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்துக்காய் நன்றி சொல்கிறோம். நல்ல தகப்பனே, சரீர பிரகாரமாகவும் ஆவிக்குரிய பிரகாரமாகவும் எங்களுக்கு ஏற்பட்ட குறைவுகளில் எல்லாம் நீர் போதுமானவராய் இருந்தீர். உமக்கு நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, அனைத்து குடும்ப மக்களும் குறைவில்லாத ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும், குடும்பங்களில் தேவ சமாதானம் நிறைவாய் பெருகவும், பிரிவினை ஆவியின் கிரியைகள் துரத்தப்படவும், பிரிந்தவர்கள் இணைந்து வாழவும் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தருக்குள் வளர்ந்து வளமான வாழ்க்கை வாழவும், எதிர்காலம் ஆசீர்வாதமாக அமையவும், குடும்ப தேவைகள் யாவும் குறையின்றி சந்திக்கப்படவும் தேவரீர் கிருபை பாராட்ட ஜெபிக்கிறோம். முதியவர்கள், வயதான பெற்றோர்கள் ஆரோக்கியமாக சுகத்தோடு பிள்ளைகளால் அன்போடு கவனிக்கப்பட்டு சமாதானமான வாழ்க்கை வாழ ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகள் உலக இச்சைகளுக்கும் கண்ணின் காட்சிகளுக்கும் விலக்கி காக்கப்படவும், பிசாசின் தந்திரங்களை எதிர்த்து நிற்கவும், சாட்சியாய் வாழவும் தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். தொழில், வியாபாரம், விவசாயம் செய்து வரும் அனைவரையும் தேவரீர் ஆசீர்வதித்து இப்போது இருப்பதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு கையின் பிரயாசங்கள் பெருகவும் ஆசீர்வாதத்தின் பாத்திரங்களாய் தேவன் பயன்படுத்தவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் இருதயத்தின் வாஞ்சைகளை கர்த்தர் நிறைவேற்றி தர ஜெபிக்கிறோம். இருளின் அதிகாரத்தினால் ஏற்படும் போராட்டங்களிலிருந்தும் பரிபூர்ண விடுதலையை அனுபவிக்க தேவன் கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதுபானம், போதைப் பொருட்களுக்கு அடிமைப்பட்டுள்ள மக்களின் விடுதலைக்காகவும், பள்ளி கல்லூரிகளில் போதைப் பொருட்களின் புழக்கம் தடுக்கப்படவும், கடத்தி விற்பனை செய்வோர் மனம் திரும்பவும் கர்த்தருடைய பலத்த கரம் இடைபட ஜெபிக்கிறோம். கடும் வியாதிகளினாலும் பற்பல சுகவீனங்களினாலும் பீடிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு தேவரீர் இரக்கம் செய்து அவர்களை குணமாக்கி பரிபூர்ண விடுதலையை பெற்று அனுபவிக்க கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டிறுதி தேர்வு எழுதி கொண்டிருக்கிற அனைத்து பிள்ளைகளுக்கும் நல்ல ஞானமும் ஞாபக சக்தியும் அருளி செய்து சிறந்த மதிப்பெண்களோடு தேர்ச்சி அடைய கர்த்தர் உதவி செய்ய ஜெபிக்கிறோம். மிஷினரிகளை, அர்ப்பணியாளர்களை ஊழியங்களுக்கு அனுப்பும் குடும்பங்களுக்காக, ஸ்தாபனங்களுக்காக ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தர் அனைத்து குடும்பங்களையும் ஆசீர்வதித்து தேசத்தில் சுவிசேஷகனுடைய பாதம் பட்டு தேசம் ஆசீர்வதிக்கப்படவும் மக்கள் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீதித்துறை தேசத்தில் நேர்மையாக செயல்படவும், நீதிபதிகளும் வழக்கறிஞர்களும் உத்தமமாக நடந்து கொள்ளவும், நீதி நிலைத்து நிற்கவும் ஜெபிக்கிறோம். குழந்தைக்காக காத்திருக்கும் குடும்பத்தில் தடையாக இருக்கும் எல்லா கட்டுகளிலிருந்தும் அவர்கள் விடுவிக்கப்படவும், கர்த்தரால் வரும் பலனை பெற்று மகிமைப்படுத்தவும் ஜெபிக்கிறோம். பிரசவத்திற்காக காத்திருக்கும் கர்ப்பஸ்திரிகளை தேவன் ஆசீர்வதித்து தாயும் சேயுமாக சுகபத்திரமாக எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாக்க ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தள பாவங்களிலும் ஆன்லைன் சூதாட்டங்களிலும் சிக்கி வாழ்க்கையை நரகமாக்கி கொண்டிருக்கும் மக்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் தேவன் கிருபை பாராட்ட ஜெபிக்கிறோம். குடும்பங்களில் திருமண வயதில் காத்திருக்கிற மக்களுக்கு ஏற்ற வாழ்க்கை துணை தந்து அவர்களை ஆசீர்வதிக்க தேவன் கிருபை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். அளவு கடந்த கடன் பாரத்தினால் சிக்கி தவிக்கிறவர்கள் மீட்கப்படவும் கடனை தேவ ஒத்தாசையோடு கொடுத்து தீர்க்கவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கு பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.